ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Shri Aishwarya Properties. இது வந்து பஞ்சாயத்து தார் ரோடு ஃபேஸிங்கில் வரக்கூடிய 1 ஏக்கர் 57 சென்ட்டு farm ஹவுஸு. இதான் கேட்டு, இது என்ட்ரன்ஸு. இதில் வந்து தேக்கு மரம், தென்னை மரம், மாமரம் மற்றும் செவ்வாழை போட்டிருக்காங்க. வீடு, கிணறு, இபி சர்வீஸ் மற்றும் Solar System போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான ஃபார்ம் ஹவுஸு, செம்மண் பூமி. அது மட்டும் இல்லாமல் ஆடு வளர்ப்பு Shed, மீன் வளர்ப்பு தொட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு சூப்பரான தோட்டம். அதுபோல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்காக நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணவும். இதான் வீடு. வீட்டுக்கு மேலேயே சோலார் போட்டிருக்காங்க. இந்த land எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் கல்லாவி. இந்த பண்ணை வீட்டினுடைய மொத்த விலை 89 லட்சம், நெகோஷியபிள் தான், குறையும். மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.